ஆண்டாளோ அடியே ஆண்டாளோ ரங்கலீலை பார்த்தியா? நீயோ மாலை கட்டி வாசல் முன்னே ஏங்குறாய், அவனோ காலை நீட்டி பாம்பனை மேல் தூங்குறான். நீயோ மாலை கட்டி வாசல் முன்னே ஏங்குறாய், அவனோ காலை நீட்டி பாம்பனை மேல் தூங்குறான். அந்த சேலை கட்டும் சுந்தரியாள் உறையூரின் ராணி முன்னே பல்லை காட்டி இச்சகங்கள் பாடுறான். அவள் சொல்லை கேட்டு தையா தையா ஆடுறான். தூளு கட்சி சொல்லை கேட்டு தையா தையா ஆடுறான். நான் அப்போதே சொன்னேனே கேட்டியா? அடியே ஆண்டாளு அடியே ஆண்டாளு ரங்கலீலை பார்த்தியா? மைத்துனோ மண்டையோட்டு சங்கரன், சங்கரன் பெத்தவனோ ஆண்டியான சண்முகன்.
சீதராஜவல்லி நாயிகா சமேத ஆதிகேசவ மகோத்சவத்திலே பக்தகோடிகளுடைய சமர்ப்பணை.
மைத்துனோ மண்டையோட்டு சங்கரன், சங்கரன் பெத்தவனோ ஆண்டியான சண்முகன். ஆறுமுகன் பெத்தவனோ ஆண்டியான சண்முகன் ஆறுமுகன். தொந்தி அண்ணன் தயவாலே பெண்ணை தூக்கும் வேலவனோ மாமனையே மிஞ்சி நிற்கும் மருமகன். அடி தொந்தி அண்ணன் தயவாலே பெண்ணை தூக்கும் வேலவனோ மாமனையே மிஞ்சி நிற்கும் மருமகன். நன்னாய் வாச்சுதடி நல்லதொரு சம்பந்தம், திருடன் சம்பந்தம் இந்த சம்பந்தம். நன்றாய் வாச்சுதடி நல்லதொரு சம்பந்தம், திருடன் சம்பந்தம் இந்த சம்பந்தம். நான் அப்போதே சொன்னேனே கேட்டியா? அடியே ஆண்டாளு ரங்கலீலை பார்த்தியா? நாத்தனாரோ நாத்தனாரோ நீலி சூலி பார்வதி, அவள் கொண்டவனை ஆட்டி வைக்கும் ஸ்ரீமதி கோமதி. கொண்டவனை கூறு போடும் ஸ்ரீமதி கோமதி. வேலை கட்ட வேளை அவள் அண்ணன் வீடு வந்து விட்டால் பேயும் பூதமான கூட்டம் சுற்றுமே. அடி வேலை கட்ட வேளை அவள் அண்ணன் வீடு வந்து விட்டால் பேயும் பூதமான கூட்டம் சுற்றுமே. அத்தனைக்கும் ஆக்கி போட ஆகும் ஓடி தங்கமே, ஞான தங்கமே, எந்த தங்கமே. அத்தனைக்கும் ஆக்கி போட ஆகும் ஓடி தங்கமே, ஞான தங்கமே, எந்த தங்கமே. அடி 100 தடா அடிசலும் அப்பமும் நீ சுட்டு வைத்தால் அரைக்கீரை பாகக்காயை திங்குறான். அடி 100 தடா அடிசலும் அப்பமும் நீ சுட்டு வைத்தால் அரைக்கீரை பாகக்காயை திங்குறான். கிழவன் வெண்ணெய் ரொட்டி வேணும்னு கத்துறான். கிழவன் வெண்ணெய் ரொட்டி வேணும்னு கத்துறான். அடி திருமகள் போல் வளர்ந்த பெரியாழ்வார் மகளே, உருகுராய் வெண்ணையாக நித்தியம். பேதை பெண்ணே உனக்கு தன் ரங்கன் மீது பைத்தியம். பேதை பெண்ணே உனக்கு தன் ரங்கன் மீது பைத்தியம். நான் அப்போதே சொன்னேனே கேட்டியா?
அடியே ஆண்டாளு, அடியே ஆண்டாளு ரங்கலீலை பாத்தியா.